Experience your dream retirement life for a day.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் மாலை வணக்கம். சென்னை எம்ஜிஆர் நகர் பகுதியில் உள்ள அம்பேத்கர் குடிசை BSNL அலுவலகம் உதயம் திரையரங்கம் அருகில மழைநீர் வடிகால் கால்வாய் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் சென்னையில் பெய்த கனமழையால் அந்த தோண்டப்பட்ட பள்ளத்தில் தடுமாறி ஒருவர் விழுந்து உயிர் நீத்துள்ளார். பள்ளம் தோண்டப்பட்ட பகுதியை சுற்றிலும் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தால் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே அரசு கால்வாய் பணிக்கு தோண்டப்பட்ட பள்ளத்திற்கு சுற்றிலும் பாதுகாப்பு சுவர் அமைக்க வேண்டும். அதோடு இந்த சாலையில் அதிகமான மாணவர்கள், குழந்தைகள் செல்லுகின்ற பாதையாக இருக்கின்றது. இதையெல்லாம் கவனத்திலே கொண்டு அலட்சியமாக இல்லாமல் தோண்டப்பட்ட பள்ளத்திற்கு அருகில் சுற்றி வரும் பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டும். இப்படி மழைநீர் கால்வாய் அமைக்கின்ற பணி மிக மிக மெத்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. கடந்த ஆண்டே இந்த துறையினுடைய அமைச்சர், சென்னை மேயர், முதலமைச்சர் எல்லாம் செய்தியாளரிடத்தில் பேசுகின்ற பொழுது மழைநீர் வடிகால் பணி சுமார் 90% பணியில் நிறைவு பெற்றதாக சொன்னார்கள். இன்று வரை அந்த பணி நிறைவு பெறவில்லை. இன்னும் ஒரு மாதத்திற்கு பின்பு வடகிழக்கு பருவமழை துவங்க இருக்கின்றன. இனியாவது இந்த அரசு கும்பகரண தூக்கத்திலிருந்து விழித்து வேகமாக துரிதமாக மழைநீர் வடிகால் பணியை நிறைவேற்றப்பட வேண்டும். இன்றைக்கு வடகிழக்கு பருவமழை போது கனமழை பெய்தால் மழைநீர் வடிகால் வசதி முழுமையாக நிறைவேற்றப்படாமல் இருந்துவிட்டால் சென்னை மாநகரம் மீண்டும் வெள்ளத்திலே தத்தளிக்கும். மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு விடுவார்கள். ஆட்சி பொறுப்பேற்று 40 மாத காலமாக இந்த மழைநீர் வடிகால் பணியை மேற்கொள்ளாமல் இருக்கின்ற திரு ஸ்டாலின் தலைமை இருக்கின்ற அரசுக்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கியிருக்கின்றார்கள். உச்சநீதிமன்றம் அவருக்கு பல்வேறு நிபந்தனையின் அடிப்படையில் ஜாமீன் வழங்கியிருக்கின்றது. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெற்று சிறையிலிருந்து வெளியிலே வருகின்ற பொழுது முதலமைச்சர் அவர்கள் சகோதரர் செந்தில் பாலாஜியை வருக வருக என வரவேற்கிறேன் என்றும், உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆக திரு செந்தில் பாலாஜிக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். திரு செந்தில் பாலாஜி அவர்களும் முதலமைச்சருடைய பரிந்துரையின்படி அமைச்சராக பொறுப்பேற்றுகின்றார். உச்ச நீதிமன்றம் விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனையை காவல்துறை கண்காணித்து நிபந்தனையை மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று சந்தேகம் மக்களிடத்திலே உள்ளது. என்று சொன்னால் முதலமைச்சரே இவரை பாராட்டியிருக்கின்றார் திரு செந்தில் பாலாஜியை. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராகிவிட்டார். இப்படி இருக்கின்ற பொழுது அவர் நீதிமன்ற அளித்துள்ள நிபந்தனையை மீறுகின்ற பொழுது காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா என்பது ஐயப்பாடாக இருக்கின்றது. அதோடு இன்றைய தினம் திரு செந்தில் பாலாஜியுடைய வழக்குகளை தனி சிறப்பு நீதிமன்றம் அமைத்து ஓராண்டுக்குள் அவருடைய வழக்குகள் முடிக்கப்பட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. பல நாட்களாக திரு உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவார் என்று அடிக்கடி ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் திமுக கட்சியைச் சேர்ந்தவர்களும் திமுக அமைச்சர்களும் குறிப்பிட்டு வந்தார்கள். தற்போது முதலமைச்சர் அவர்கள் திரு உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் வழங்கியிருக்கின்றார். இன்றைக்கு உதயநிதி அவர்கள் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் தமிழகத்தில் தேனாரும் பாலாறும் ஓடும்.
ஆனா இப்ப ஆளுநர் அவர்கள் தானே ஒப்புதல் அளிச்சிருக்காரு. இப்ப நீதிமன்றத்துல நிபந்தனை ஜாமீன் விதித்து ஆளுநர் ஒப்புதல் அளிச்சிருக்காரு.
அதாவது ஆளுநருடைய கடமை ஒப்புதல் அளிக்க வேண்டும். முதலமைச்சர் பரிந்துரை செய்யப்பட்டால் ஆளுநர் யாருக்கு பரிந்துரை செய்யப்பட்டார்களோ அவர்களை அமைச்சர் பதவி பிரமாணம் செய்து வைப்பது ஆளுநருடைய கடமை. அந்த கடமையை தான் மேதகு ஆளுநர் செய்திருக்கின்றார்.
மக்களுக்கு துணையாக இருக்கத்தான் இந்த பதவி வழங்கி இருக்கிறதா முதலமைச்சர் ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி நீங்க உங்க கருத்து என்ன?
இந்த மாதிரி உதயநிதியும்
அதாவது திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு இந்த சித்திரவதை அணிவித்தெல்லாம் இருந்திருக்கிறார்கள். திரு ஸ்டாலினை அடிக்கடி சொல்லுவார், மிசால சென்டர் மிசால சென்டர். அப்படி மிசால சென்டர்ல இருக்கிறாங்க, மூத்த அமைச்சர் இருக்கிறாங்க, மூத்த நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அனுபவம் வாய்ந்தவர்கள், அமைச்சராக இருந்து நாட்டு நடப்பை தெரிந்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் துணை அமைச்சர் வழங்கவே இல்லையே. ஆனால் திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவர்களுக்குத்தான் முதலமைச்சர் என்ற மிகப்பெரிய பதவி கிடைக்கும் என்ற சூழ்நிலை தற்போது தமிழகத்தில் நிலவுகிறது. திரு கருணாநிதி அவர்கள் இருந்தார்கள், அவருக்கு பின்பு திரு ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார். இப்பொழுது திரு உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அமைச்சர்களே திரு உதயநிதியினுடைய மகன் இன்பநிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அடிமையாக இருக்கின்ற காட்சி தான் திமுகவிலே பார்க்கின்றது.
சார் அவங்க தரப்புல பல்வேறு முன்னுதாரணங்களை வைக்கிறாங்களே. இப்ப பாஜக திடீர்னு அண்ணாமலையை கொண்டு வந்தாங்க, அதே போல எம்ஜிஆர் இறப்புக்கு பிறகு ஜானகி அவர்கள் உடனடியாக கொண்டு வரப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு உதாரணங்களை வைக்கிறாங்களே சார்.
ஆக வெவ்வேறு வேறு தான் வந்திருக்கிறாங்க. அண்ணாமலைங்கிறது அவர் ஒன்றும் அரசியல் வாரிசு கிடையாது. ஆனா திரு ஸ்டாலின் அவர்கள் யார்? திரு கருணாநிதி அவருடைய மகன். உதயநிதி யார்? திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன். வாரிசு அரசியல். ஆகவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே இந்த வாரிசு அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்கள் மக்கள். ஏன்னா அது மன்னர் பரம்பரை போல் ஆகிவிட்டது. ஆட்சி அதிகாரம் ஒரு குடும்பத்திலே சிக்கி தமிழகம் சின்ன பின்னம் ஆவதற்கு மக்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கின்றேன், கருதுகிறேன்.
திமுகவை சேர்ந்த மூத்த அமைச்சர்கள் வந்து வாரிசு அரசியலை செய்யாதவங்க இதை பத்தி விமர்சிக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வாரிசு அரசியல் இல்ல, நீங்க விமர்சிக்கிறத அவங்க
ஆமா, நான் வாரிசு அரசியல் எனக்கு கிடையாது.
நீங்க
குறிப்பிடல, விமர்சிக்க இல்ல, நீங்க விமர்சிக்கலாம், அவங்க முன்வைக்கிற ஒரு
இப்ப நான் தான் உங்ககிட்ட கருத்து பேசிட்டு இருக்கிறேன். இப்ப நான் தான் உங்ககிட்ட வந்து தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறேன். என்னுடைய சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்டீங்களா சரியா இருக்கு
இல்ல இல்ல அதன் மூலமா அவங்க சொல்றது என்னன்னா பல பேர் வந்து வாரிசு அரசியலை பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க
இல்ல சார், பல்வேறு இடங்கள்ல இப்ப
அப்படின்னா வெவ்வேறு பேர் தப்பு பண்றாங்க, அதே தப்பு இவர்களும் பண்ணுவாங்களா?
ஆந்திராவுல இருக்கு.
ஒருவர் தப்பு பண்றாங்கன்னா மற்றவர்களும் அதே தப்பு பண்ணலாமா? இவர்கள் தானே முன்னாடி என்ன சொன்னாங்க? திரு நேரு அவர்கள், திருமதி இந்திரா காந்தி அவர்கள், ராஜீவ் காந்தி அவர்கள் வருகின்ற பொழுதெல்லாம் திரு கருணாநிதி என்ன சொன்னார்? குடும்ப ஆட்சி நடக்குன்னு சொன்னார்ல, வாரிசு அரசியல் நடக்குன்னு சொன்னார்ல. இப்ப திமுகவில் அப்படித்தான் நடக்குது.
சார், இப்ப 2026 தேர்தலில் அதிமுக ஒன்றிணைஞ்சாதான் வெற்றி பெறும், ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்லி ஓபிஎஸ் தொடர்ந்து சொல்லி வராரு. அதே போல எது உங்களுக்கு எதிராக இருக்கவங்களும் சொல்லிட்டு வராங்க.
ஏங்க தயவு செய்து இனிமேல் இந்த கேள்வியை தவிர்த்துக்குங்க. ஏனென்றால் உச்ச நீதிமன்றம் சரி, இல்லை தேர்தல் ஆணையம் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் பகுதியில் இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அனைத்து அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு விட்டது. திரு ஓபிஎஸ் அவர்கள் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர், கட்சியில கிடையாது. அதிமுகனா எங்க தரப்பு தான் அதிமுக. இனி இது ஒன்னா போச்சு, ரெண்டா போச்சு, மூணா போச்சு, அதெல்லாம் பேசாதீங்க தயவு செய்து. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 1% வாக்கு கூடுதலாக பெற்றிருக்குது. 2019 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை விட 2024 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 1% வாக்கு அதிகம் பெற்றிருக்குது. கூட்டணி பலம் குறைவாக இருக்கின்ற அந்த நேரத்திலே அதிக வாக்குகளை பெற்ற கட்சி அதிமுக கட்சி. அதனால் இந்த ஊடகமும் பத்திரிகையும் அருள்கூர்ந்து நான் கேட்டுக்கொள்கின்றேன். இனி இவர் இருக்கிறார் அவர் இருக்கிறார் அவரெல்லாம் இல்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்க வேணுமெனே பரபரப்பான செய்தி வேணுவதற்காக இந்த கேள்வி கேட்கறீங்க.
சார் அவங்க தான் தொடர்ந்து பேசிட்டு வராங்க.
அவர்
நீங்களே பாக்குறீங்க, ஓபிஎஸ் தொடர்ந்து பேசிட்டு வராரு.
பேசுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா? சட்ட நீதி என்ன இருக்குது? சட்ட நீதி என்ன இருக்குது உங்களுக்கு தெரியுமில்ல. அதிமுக என்பது எங்கிச்சிட்டோம்.
அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க சார், அப்ப வந்து 19 தொகுதியில போட்டியிட்டு 19 20% வச்சிருந்தாங்க. இப்ப 34 தொகுதியில போட்டிட்டு இருக்காங்க. ஆனா 1% தானே அதிகரிச்சுன்னு சொல்றாங்க
ஆனா எத்தனை கூட்டம் நீங்க ஒட்டுக்கா இருந்தது? அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, ரெண்டாவது பாட்டாளி மக்கள் கட்சி, இப்படி பல கட்சிகள் எங்களோடு இருந்த காரணத்தினாலே அதிக வாக்குகள் பெற்றோம். இன்றைக்கு அதிகமான தொகுதியில்னா கூட கூட்டணி கிடையாதுல்ல, அந்த கூட்டணி வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கல.
சார். இன்னொன்னு, இந்த விருதுநகர்ல அருப்புக்கோட்டையில இப்ப இந்த ஒருத்தருடைய இந்த பதவியை பறித்ததுனால அவங்க வந்து 10 லட்சம் கொடுத்தாதான் வந்து பதவி அப்படின்ற மாதிரி போஸ்டர்லாம் ஒட்டிருக்காங்களாம்.
அதெல்லாம் வேணும் என்று திட்டமிட்டு சில சதிகாரர்கள் செய்கின்ற சதி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையாக உழைக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக அவர்கள் இல்லம் தேடி பரவி வரும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யார் உழைக்காமல் இருக்கின்றார்களோ, சிறப்பாக பணி செய்யாமல் இருக்கின்றார்களோ, தேர்தல் நேரத்தில் முடங்கி இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இங்கு இடம் இல்லை. கட்சியில் தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள் தலைமை அறிவிக்கின்ற வேட்பாளர்களை ஆதரித்து வேகமாக துரிதமாக தேனீக்களை போல இன்று எறும்பை போல சுறுசுறுப்பாக பணியாற்றி வாக்குகளை சேகரித்து அவரை வெற்றி பெறுவதற்கான உண்டான பணியை செய்கின்றவர்களுக்கு இங்கே முன்னுரிமை கொடுக்கின்றது. சில பேர் தேர்தல் நேரத்தில் அவர்கள் முழுமையாக செயல்படுவதில்லை. அதனால் சில நேரத்தில் அந்த பதவியில் மாற்றி அமைக்கப்படுகிறது. மாற்றி அமைக்கப்பட்டால் கூட ஏற்கனவே இருக்கின்றவர்களுக்கு அதற்கு தக்கவாறு பணி மாற்றி வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக்கிறேன். அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம், நன்றி.